Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறத பார்க்க முடியுது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மெயில் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஐயூஐ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ஆகிடுச்சு. அதாவது ஃபஸ்ட் டைம் வந்து ஐயூஐ ட்ரை பண்ணியிருக்காங்க. நிறையா தடவை ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிட்டேன், ஐயூஐயில் வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆயிடுவேன்னு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் பீரியட்ஸ் ஆகிடுச்சு. ஐயூஐ இந்த மாதிரி ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுனா தான் எனக்கு எக்கு க்ரோத் ஆகுதுன்னு டாக்டர் சொன்னாங்க. அப்போ வந்து நான் வந்து என்ன தான் பண்ணேன், ஏன்னா ஐயூஐ எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு, எக்கு க்ரோத் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணால் தான் ஆகுது. அப்போ நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, நேச்சுரலாக என்னால் வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியாதா, எக்கை க்ரோத் ஆக்க முடியாதா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான். மெயினாக பார்த்திங்கன்னா இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு, இல்லைனா வந்துட்டு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு, எனக்கு ஏஜ் கொஞ்சம் அதிகமாகிட்டே போகுது அப்படின்றவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து வரும். ஸோ எக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வளர்ந்து ஓவலேஷன் ஆகாமல் ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயூஐ எப்போ அவங்க இன்ஜெக்ஷன் Tablet போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணினால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து எக்கு வந்து வளரும். ஸோ நார்மலாக வளராது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறது கஷ்டம். ஆனால் நீங்கள் ஒரு மூணு விஷயம் நான் சொல்கிறது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக ஒர்க் ஆகும். கண்டிப்பாக கண்டிப்பாக டவுட்டே இல்லாமல் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி இது மூணுலேருந்து ஒரு ஆறு மாதம் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகாட்டியும் பரவாயில்ல, இதை ட்ரை பண்ணிகிட்டே பண்ணுங்கள். நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸ்பெர்மும் குட்டாக இருக்குது அப்படின்னா, இப்போ ஸ்பெர்மில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, நீங்கள் மட்டும் உட்காந்து பண்ணுறீங்கன்னா ஆறு மாதம் பண்ணாலும் எத்தனை வருஷம் ஆனாலுமே ஸ்பெர்மில் பிரச்சனை இருக்குன்னா ப்ரெக்னென்ட் ஆக முடியாது. ஸோ ஸ்பெர்மும் ஓரளவு ஒரு இருபது இருபத்தஞ்சாவது இருக்கணும் மினிமம் கவுண்ட்டு. ஸ்பீடும் பார்த்திங்கன்னா முப்பதுக்கு மேலே இருக்கணும். அப்படி இருந்தால்தான் ஸ்பெர்ம் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே கம்மினா ஹஸ்பண்ட்க்கும் ரெமிடிஸ் Tablet கொடுக்கணும். ஸோ மூணு விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து எக்கு க்ரோத்துக்கு உரிய உணவுகள் வந்து எடுக்கணும். கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான உணவுகளை வந்து நீங்கள் எடுக்கணும். நீங்கள் சாப்பிட்றீங்க, ஃபுட்டு சாப்பிட்றீங்க, சோறு, குழம்பு, காய், தோசை, இட்லி எல்லாமே சாப்பிட்றீங்க. அதில் எத்தனை ஃபுட்டு உங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சிக்கு உதவு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். நீங்களே யோசிங்க. இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க ஒரு பிளேட்டில் மத்தியானம், இதில் என்னென்ன ஃபுட்டு இருக்குது, இதில் எது வந்து நல்லது அப்படின்றத நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். முடிஞ்ச அளவு த்ரீ மீல் ஒரு நாளைக்கு மூணு த்ரீ மீல் பர் டே எடுக்கிறீங்களா, மூணு மூணு வேளை சாப்பிட்றீங்கள, அந்த மூணு வேளையுமே ஏதாவது ஒரு நல்ல உணவுகள் உங்கள் உடம்புல வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். ஸோ கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான உணவுகள் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் உடம்புல உங்களோட டயட்டில் இன்க்ளூட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு கருமுட்டை வந்து வளர்றது வந்து இன்டியூஸ் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, காலையில் எந்திரிச்சோனையே வெந்தய டீ எடுக்கலாம், க்ளோ வாட்டர் எடுக்கலாம், அதுக்கப்புறம் சியா சீட்ஸ் வந்து எடுக்கலாம். இதெல்லாமே சியா சீட்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்கு க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் காலையில் ஒரு முட்டை சாப்பிட்லாம், முட்டை ஹெல்ப் பண்ணும். மத்தியானத்துக்கு வந்து கீரை எடுக்கலாம், கீரை ஃபோலிக் ஆசிட் இருக்குது. பச்சை காய்கறி கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அது போக ஒரு பயறு வந்து சேர்த்துக்கலாம். இப்போது நைட்டு வந்து மஷ்ரூமு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப அகெயின் வெஜிடபிள்ஸ், கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி காய்கறிகள் போட்டு ஒரு வெஜ்ஜு குருமா வச்சுட்டு சப்பாத்தி இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி காய்கறிகள் போட்டு நிறையா செஞ்சு ஒரு ரெண்டு நாளைக்கு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டில் தோசைக்கு, இட்லிக்கு, சட்னிக்கு பதிலாக இந்த இதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த வெந்தய டீ, பட்டைப்பொடி water, clove water, seed cycling இதெல்லாம் எக்கு க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் எள் நிறைய இருக்குது எக் க்ரோத்துக்குரிய உணவுகள். செவ்வாழைப்பழம் டெய்லி ஒன்று எடுக்கலாம், ஆரஞ்சு, நெல்லிக்காய். Egg growth foods healthy life with Sri நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாலே வரும். பெஸ்ட்டு ஃபுட்லேருந்து எல்லா ஃபுட்டும் நான் போட்டிருக்கேன், எல்லாமே எடுக்கலாம். உங்களால் உங்கள்கிட்ட வந்து விலை மலிவாக தான் வாங்க முடியும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சீட் சைக்கிளிங் எடுக்கலாம், சியா சீட்ஸ் எடுக்கலாம், நெல்லிக்காய் எடுக்கலாம், கீரை எடுக்கலாம், இந்த மாதிரி எடுக்கலாம். இல்லை நான் கொஞ்சம் என்கிட்ட வாங்க தாராளமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நட்ஸ் எல்லாம் எடுக்கலாம். பாதாம் வந்து எல்லாருமே எடுக்கலாம். நான் சொன்னால் பாதாம் ஐநூறுரூபாய்க்கு வாங்கினா ஒரு மாதத்துக்கு வரும். ரெண்டு மூணு எடுத்து சாப்பிட்டா கூட நீங்கள் போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அவகேடோ, அதுக்கப்புறம் இந்த ஆஸ்பராகஸ் கிடைக்கிதுன்னா அது, ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, இந்த மாதிரி உங்கள் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எக்கு க்ரோத் உணவுகள் வந்து நீங்கள் எடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எக்கு க்ரோத் ஆகும். நீங்கள் அதுக்கு உணவு எடுக்கிறீங்கன்னும் போது அது இன்டியூஸ் ஆகி உங்களுக்கு ஆகும். நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக பண்ணணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணிங்கனாலே எக்கு க்ரோத் ஆகிடும். நான் சொன்ன மாதிரி ஃபர்டிலிட்டி யோகா ஹெல்தி லைஃப் ஹிஸ்ட்ரின்னு போய் பாருங்கள். அதில் நான் ஒரு வீடியோ மென்ஷன் பண்ணியிருப்பேன், ஒரு யோகா. அதுக்கு அந்த இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் அதை அதை ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. காரணம் என்னென்னா அந்த fertility yoga or exercise, walking இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்புல பிளட் சர்க்குலேஷனை உங்களுக்கு அவ்வளோ நல்லா இன்டியூஸ் பண்ணி உங்கள் உடம்பையே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து யூ எங்கே மாற்றும். ஸோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் ஹார்மோனு, உங்களோட செல்ஸ் எல்லாமே நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் ஆன மாதிரி இருக்கும் உங்களோட ஏஜ். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோ நல்லது நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறது. நீங்கள் வந்து எக்கு ஒரு சைடு எடுத்தாலும் நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணியே ஆகணும். யோகா குறைஞ்சது நாற்பது நிமிஷம் பண்ணுங்கள். அப்படி பண்ண முடியலையா எக்ஸசைஸ் வந்து பிகினர் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ரொம்பலாம் நீங்கள் பண்ண வேணாம். எக்ஸசைஸ் யோகாலாம் கஷ்டம் நானும் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதை பண்ண ஆரம்பிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சது இது ரொம்ப கஷ்டம் கிடையாது. வாக்கிங் தான் கஷ்டம் சொல்லப்போனால், ரொம்ப நேரம் நடக்கணும், போர் அடிக்கும். ஆனால் யோகா எக்ஸசைஸ்ன்றது நீங்கள் டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும், உங்களுக்கு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. தயவு செஞ்சு பண்ணுங்கள். நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் நினச்சிருக்கேன். நான் அதை பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது இது அவ்வளோ கஷ்டம் கிடையாது. யோகா ஃபர்டிலிட்டி யோகானே நிறைய இருக்குது. நான் ஏன் நீங்கள் என் வீடியோவை தான் பார்க்கணுன்னு நான் சொல்ல மாட்டேன். யோகாவுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. நார்த் இந்தியாவில் இருக்கவங்களாம் யோகா படித்தவங்க நிறைய போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். பெண்களுக்குன்னே இருக்க சில குறிப்பிட்ட யோகாலாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக எக்கு க்ரோத் ஆகிடும். நான் இவ்வளோ சொல்கிறேன்னா அது காரணம் அது அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக பண்ணுங்கள். எக்கு க்ரோத் உணவு மட்டும் எடுத்துகிட்டு இருக்காதீங்க. எக்கு க்ரோத் பிரச்சனை இருக்குன்னா யோகாவும் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் பண்ண. எதுவுமே எனக்கு யோகா எக்ஸசைஸ் பிடிக்காதுங்க, எனக்கு உடம்பு அசைச்சு பண்ண முடியாதுன்னா வாக்கிங் தேர்ட்டி மினிட்ஸ் காலையில், தேர்ட்டி மினிட்ஸ் ஈவினிங் தயவு செஞ்சு பண்ணுங்கள். இல்லைனா ஹெட்செட் போட்டுட்டு பாட்டு போட்டுட்டு டான்ஸ் கூட ஆடுங்க. ஒரு நாலஞ்சு பாட்டுக்கு மூச்சு வாங்க வாங்க ஆடுங்க. உங்கள் உடம்பை அசைச்சு கொடுங்க கண்டிப்பாக.
நம்பர் த்ரீ என்ன அப்படின்னா, உங்கள் உணவில் வந்து unhealthy food, carbohydrate food cut பண்ணணும். அன்ஹெல்தி ஃபுட்டு டோட்டலாக கட் பண்ணுங்கள், கார்போஹைட்ரேட் ஃபுட்டு கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ அன்ஹெல்தி ஃபுட்டுன்னும் போது அவுட் சைடு சாப்பிட்ற ஃபுட்டு, ஸ்நாக்ஸு, ஆயிலில் ஃப்ரை பண்ணது, வெளியில் வாங்குகிற chicken, parotta, fried food, puff, biscuits, mixture, இந்த மாதிரி வெளியே நம்ம வாங்கி சாப்பிட்றோம்ல, அது எல்லாமே கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் அன்ஹெல்தி ஃபுட்டு தான். ஈவன் வெளியே வந்து இட்லி தோசை அந்த மாதிரி கூட ஓகே, பட் கொஞ்சம் அதை தவிர்த்து இந்த ஃப்ரை பண்ணது இந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதெல்லாம் டோட்டலாக அன்ஹெல்தி ஃபுட்டு. அந்த மாதிரி உணவுகள் என்ன பண்ணுன்னா, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த்தாக ஃபாலோ பண்ணுறீங்கல்ல, நீங்கள் யோகா எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஹெல்தி ஃபுட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த அன்ஹெல்தி ஃபுட் எடுக்கும்போது அது அது ஒர்க் ஆகாமல் போயிடும். புரியுதா நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு? ஸோ அந்த மாதிரி அது ஒர்க் ஆக விடாது. ஸோ அதை வந்து கட் டவுன் பண்ணுறது நல்லது. கார்போஹைட்ரேட் வந்து ஓவராலாக நீங்கள் சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்டே கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நாளைக்கே மூணு வேளை சாப்பிட்றீங்கல்ல, அதில் முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு வேளை டோட்டலாக கார்பை கட்டி கட் பண்ணிடுங்க. ஒன்று ம காலையில் எடுக்காதீங்க. இல்லை எனக்கு காலையில் எனக்கு பசி தாங்காது அப்படின்னா காலையில் இட்லி தோசை எடுங்க, நைட்டு சாப்பிடாதீங்க இட்லி தோசை. வேறு ஏதாவது சிம்பிளாக சூப்பு, சாலடு, இல்லைன்னா ஏதோ ஒரு ஃப்ரூட்டு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு கூட படுங்க. மத்தியானம் காலையில் நல்லா சாப்பிட்டிங்கன்னா போதும். இல்லைன்னா காலையில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா காலையில் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மாதிரி இருந்துட்டு மத்தியானமும் நைட்டும் எடுங்க. கார்பு இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு நைட்டு வந்து கார்பு கம்மி பண்ணிவிட்டு எடுங்க. ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணும்போது நான் அப்படி தான் பண்ணேன். நான் கால் மத்தியானம் நல்லா சாப்பிட்ருவேன், எனக்கு காலையிலையும் ஒன்றும் பெருசாக பசிக்காது. அதுக்காக நான் பட்னி கிடக்க மாட்டேன். காலையிலையும் சாப்பிடுவேன், மத்தியானமும் சாப்பிடுவேன். ஆனால் நைட்டு சம்டைம்ஸ் என்ன பண்ணுவேன்னா சிம்பிளாக ஏதாவது முடிச்சுட்டு தூங்கிடுவேன். ஏன்னா காலையில் சாப்பிட்ற அந்த நைட் சாரி நைட்டு சாப்பிட்ற உணவு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். வெயிட் லாஸ் பண்ணும்போதும் சரி, இந்த மாதிரி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆக ட்ரை பண்ணும்போதும் சரி, நைட் அன்ஹெல்த்தியாக இல்லைனா அதிகமாக கேலரி எடுத்துட்டிங்கன்னா அதுவும் உங்களோட உடம்பை வந்து பாதிக்கும். ஸோ இந்த மூணு விஷயம் பண்ணுங்கள். எக்கு க்ரோத் ஃபுட் என்னன்னு தேடி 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 கலெக்ட் பண்ணி சாப்பிடுங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி டான்ஸ் கூட ஆடுங்க. நம்பர் த்ரீ வந்து அன்ஹெல்தி ஃபுட்டு டோட்டலாக ஸ்டாப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னைக்காவது வெளியே சாப்பிடணும் போல் இருக்குன்னா மாதம் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுக்கோங்க. வாரம் ஒரு நாள் கூட கண்டிப்பாக கூடாது. நீங்கள் வாரம் ஒரு நாள் வந்து வெயிட்டு கம்மி பண்ணதை நீங்கள் ஒரு நாள் சாப்பிட்டிங்கன்னா ஏறிடும். ஸோ நான் வெயிட்டும் ஏன் சொல்கிறேன்னா வெயிட்டும் ரொம்ப முக்கியம். நீங்கள் வெயிட்டு கம்மி பண்ணாலே உங்களுக்கு எக்கு க்ரோத் ஆகிடும். ஸோ வந்துட்டு நான் சொன்ன மாதிரி மாதம் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் எடுங்க அதிகபட்சம் வெளியே. ஸோ அதுக்குமே உங்களுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னா மட்டும் எடுங்க. இந்த மூணு விஷயங்கள் பண்ணாலே போதும், ட்ரீட்மெண்ட்டே ஆகாமல் உங்களுக்கு வந்து எக் க்ரோத் ஆகும். நான் உங்களுக்கு வந்து கேரண்டியே தரேன், அவ்வளோ ஷியராக நான் வந்து சொல்கிறேன். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.